அந்த 1ஆம் தேதியிலிருந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த 4ஆம் தேதி வரை அந்த 3-4 நாட்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். நிச்சயமா எந்த எல்லைக்கும் போவார்கள். ஓப்பனாக சொன்னால் கலவரம் செய்யக்கூட தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார் பரகல பிரபாகர். கிட்டத்தட்ட 200 தொகுதிகளுக்கு மேல் இந்த முறை அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. நானும் பல மாநிலங்களோட பயணப்பட்டிருக்கேன், பல மாநிலங்கள் இருந்து டேட்டாஸ் எடுத்து பார்த்துருக்கேன். இது வரைக்கும் நடந்ததுக்கும் சரி, இனிமேல் நடக்க போகிற தேர்தலையும் சரி, அதிகபட்சமாக அவங்க வந்து 200, அதிகபட்சமாக 220 தவிர அவர் வந்து வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்றாரு. இது அவர்களுக்கும் தெரிந்து விட்டது. அதனால வந்து தேர்தல் எண்ணிக்கை அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை செய்ய அவர்கள் ஆயத்தமாயிட்டாங்க. இப்போ வட மாநிலங்கள் முழுவதும் ஒரு பெரிய ஒரு மௌன புரட்சியை அந்த வடநாட்டு மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அது தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும், அதுவும் அவர்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த கட்டமாக இவர்கள் செய்ய வேண்டியது இந்த விஷயம்தான். ட்ரம்ப் வந்து அதிபர் தேர்தல் நிற்கிறப்ப அவருக்கு சாதகமான சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் பல மாநிலங்கள்ல அங்கே மிகப்பெரிய கலவரங்கள் நடைபெற்றுச்சு. வெள்ளை மாளிகைக்குள்ளேயே வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய ஆதரவாளர் உள்ள பூந்தாங்க, அதை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த சர்வாதிகாரிகளினுடைய முதலும் கடைசியுமான ஆயுதம் கலவரம் தான். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் பேசுகிற பேச்சா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு. பசுவதை செய்தால் தலைகீழாக கட்டி தொங்க விடுவோம் பேசுறார். இந்த பேச்சு இந்தியா யாரோ ஒரு ரோட்ல போற ஆளோ ஒரு சமூக விரோதியே இல்லை, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்திருப்பாங்களான்னு தெரியல.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் விடயங்கள் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் தோழர். நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்ட தேர்தல்களும் நடக்கிறப்ப ஒவ்வொரு செய்திகள் வருது. இப்போ பொருளாதார நிபுணர், நிதியமைச்சருடைய கணவர் பரகல பிரபாகர் ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தல் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். அவங்க தோல்வியை சந்திச்சாங்கன்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை, அதனால் அவங்க இதை அவ்வளவு எளிதாக கடந்து போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கிறார். இது என்ன மாதிரியான முன்கணிப்பு? இது நடக்குமா என்ன?
இல்லை, பரகல பிரபாகர் சொல்கிறத வந்து நம்ம அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிற முடியாது. ரோட்டில் போகிற ஒரு தனிநபர் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிற முடியாது. ஒரு மூத்த அரசியல் திறனாய்வாளர் ப்ளஸ் வந்து அவர் ஒரு ஆடிட்டராகவும் இருக்கார். ரொம்ப நாள் அரசியலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர், ஒரு அந்த கூடாரத்திலிருந்து வந்தவர். அதுதான் முக்கியம். பாஜக கூடாரத்திலிருந்து வந்தவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறார். தொடர்ந்து அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்களை அமுலப்படுத்திட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நம்ம இந்தியாவினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமனுடைய கணவராக இருக்கிறார். அவர் தான் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இந்த 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு வரக்கிற ஜூன் 1ஆம் தேதி 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிவடைகிறது. அந்த 1ஆம் தேதியிலிருந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த 4ஆம் தேதி வரை அந்த 3-4 நாட்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். அவர்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமாக எந்த எல்லைக்கும் போவார்கள். ஓப்பனாக சொன்னால் கலவரம் செய்யக்கூட தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார் பரகல பிரபாகர்.
ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்றமா அவரும் சொல்கிறார். கிட்டத்தட்ட 200 தொகுதிகளுக்கு மேல் இந்த முறை அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. நானும் பல மாநிலங்களோட பயணம் பண்ணிருக்கேன், பல மாநிலங்கள் இருந்து டேட்டாஸ் எடுத்து பார்த்துருக்கேன். இது வரைக்கும் நடந்ததுக்கும் சரி, இனிமேல் நடக்க போகிற தேர்தலையும் சரி, அதிகபட்சமாக அவங்க வந்து 200, அதிகபட்சமாக 220 தவிர அவர் வந்து வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறாரு. இது அவர்களுக்கும் தெரிந்து விட்டது. அதனால் வந்து தேர்தல் எண்ணிக்கை அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை செய்ய அவர்கள் ஆயத்தமாயிட்டாங்க அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறார். அப்படிங்கும்போது அது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக இருந்தாலும் கூட அவருடைய ப்ரீவியஸான ரெக்கார்டு அப்படி தான் இருக்குது. இவர் சொல்கிறது மட்டும் நம்பாட்டியும் கூட அவங்களுடைய ப்ரீவியஸான ரெக்கார்டு இந்த மாதிரி தான் நடத்துவாங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் 2021 அமெரிக்கா நாடாளுமன்ற தேர்தலில் இவர் சொல்கிற மாதிரியான இதை ஒட்டி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ட்ரம்ப் வந்து அதிபர் தேர்தல் நிற்கிறப்ப அவருக்கு சாதகமான சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் பல மாநிலங்களில் அங்கே மிகப்பெரிய கலவரங்கள் நடைபெற்றுச்சு. உலக வல்லரசுகளின் மொத்த உருவமும் சொல்லக்கூடிய அதை வெள்ளை மாளிகைக்குள்ளேயே வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர் உள்ளே பூந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வந்து உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு இடமா இருந்த இடம், அதுக்குள்ளேயே பூர்ந்தாங்க. அப்போ அந்த சர்வாதிகாரிகளினுடைய முதலும் கடைசியுமான ஆயுதம் கலவரம் தான். கலவரத்தை வைத்து தான் ஒரு நாட்டையோ ஒரு ஆட்சியோ அவங்க பிடிப்பாங்க. கலவரத்தை விட்டு ஆட்சியை விட்டோ அவர்களோட அதிகாரம் கைக்கு மீறி போகிறப்பையும் அந்த கலவரத்தை செய்வாங்க. அப்போ சர்வாதிகாரிகளினுடைய முதலும் கடைசியுமான ஆயுதமாக அவங்க கலவரத்தை தான் கையில் எடுக்கிறாங்க. அப்போ இது அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை சொல்கிறார். நம்மளுடைய கணிப்புகள் பிரகாரம் என்னென்னா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஒரு சில சில பிரச்சனையை கிரியேட் பண்ணுறது கூட அவர்கள் தயங்க மாட்டாங்க. இப்போ யூபி மாதிரி ஆட்கள் 80 தொகுதி இருக்குது. யூபியில் வந்து வாக்குப்பதிவை நிறுத்திட்டு மற்ற மற்ற தொகுதி மாநிலங்களில் வாக்குப்பதிவை நடத்திட்டு வாக்கு எண்ணிக்கையை நடத்திட்டு அவர்களுக்கு சாதக பாதகமாக வருகிற பொழுது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தள்ளி ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன தள்ளி அந்த மாதிரியான வாக்கு எண்ணிக்கை நடத்துறது கூட அவங்க தயார் நிலையில் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு இந்த முறை வெற்றி பெற்று விடவே முடியாதுங்கிறது அவர்களுக்கு ஆணித்தரமாக தெரிஞ்சிருச்சு. அதனுடைய செயற்பாட்டு தான் அவங்க சமீப காலமாக அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் நம்ம பார்க்குறோம். மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் பேசுகிற பேச்சா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. பசுவதை செய்தால் தலைகீழாக கட்டி தொங்க விடுவோம் பேசுகிறார். இந்த பேச்சு இந்தியா யாரோ ஒரு ரோட்டில் போகிற ஆளோ ஒரு ஒரு சமூக விரோதியே இல்லை, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இது வந்து நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல.
நாட்டுடைய ஒட்டுமொத்த சட்ட ஒழுங்கு, உள்நாட்டு பாதுகாப்பும் அவர் கையில் தான் இருக்குது.
அவர் கையில் இருக்கக்கூடியவர் தலைகீழாக கட்டி தொங்க விடுவோம்னு பேசுகிறதெல்லாம் வந்து இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. ஒரு அரசியல்வாதியை தாண்டி வேற ஒரு கோணத்தில் இன்றைக்கி வந்து தோல்வி பயத்தால் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்காங்க. 2 மாடு வச்சுருந்தா ஒரு மாடை பிடிச்சிருவாங்க.
ஆமாம்,
ஆமாம், ஒரு 2 உங்கள் சொத்தை பிடிங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
எஸ்சிஎஸ்டியுடைய இடஒதுக்கீடை பிடுங்கி வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, தனி பட்ஜெட் போட போகிறாங்க, இந்திய பட்ஜெட்டில் 15% அவங்களுக்கு ஒதுக்க போகிறாங்க.
தனி பட்ஜெட் போட போகிறாங்க.
அப்போ காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை பாகிஸ்தானுடைய தேர்தல் அறிக்கைங்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக அவங்க வந்து உளறுகிறது தெரியுது. அதாவது ஒரு தேர்தலில் நான் 10 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கேன், இதெல்லாம் செஞ்சுருக்கேன், இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் நம்ம காலங்காலமாக கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த தேர்தலில் என்ன 2014 என்ன சொன்னாங்க? முதல் முதலில் அவர்கள் ஆட்சி பிடிக்கிற நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதாரம், பெட்ரோல் விலையை குறைக்க போகிறோம், டீசல் விலையை குறைக்க போகிறோம், இந்திய ரூபாயினுடைய அமெரிக்கா ரூபாய் டாலருக்கு எதிரான மதிப்பை வந்து குறைக்க போகிறோம், கருப்பு பணத்தை மீட்டு வந்து எல்லாத்துக்கும் 15 லட்சம் போட போகிறோம்னு அந்த மாதிரியான ஒரு பொருளாதார ரீதியாக சொல்லி வாக்கு கேட்டாங்க 2014. 2019 என்ன சொன்னாங்க? அதை இதை மாற்றினதுன்னா பாதுகாப்பு, நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, புல்வாமா தாக்கல் நடக்குது, அங்கே தாக்குதல் நடக்குது, எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு ஓட்டு போட்டால் தான் நாங்கள் வந்து நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னாங்க. இப்போ 2024 என்ன கேட்குறாங்க? இந்த ரெண்டையும் விட்டுட்டாங்க. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதிர்கட்சிகளை சாடி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அவருடைய தோல்வி பையத்தை காட்டுது. காலங்காலமாக ராமர் கோயில் கட்டுவோம்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? ராமர் கோயில் இடிச்சிருவாங்க, அதுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்றாங்க. அப்போ எந்த காலத்துக்கும் இவர்களுக்கு ஃபேவரட்டாக வந்து அதை தான் வச்சுருக்காங்க. காங்கிரஸ் கட்சி வந்ததுன்னா ராமர் கோயிலை வந்து இடிச்சிருவாங்க, அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் கட்டுவோம் முதல்ல கேட்டாங்க. இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க.
இல்லை, இந்த தேர்தலுடைய தொடக்கத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், கடன் கொடுத்துருக்குறோம், அவ்வளவு வீடு கட்டி கொடுத்துருக்கோம், இப்படிலாம் தான் பாரதிய ஜனதா பேசிச்சு. நம்ம ஊரில் அண்ணாமலை கூட பாரதிய ஜனதா சாதனைகள்னுலாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க மொத்தமாக பின்னாடி போய் இஸ்லாமியர்களை மட்டுமே குறிப்பாக இவங்க மாறுறாங்க. இந்த மாற்றம் ஏன் பாரதிய ஜனதா?
இல்லை, நீங்கள் ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிற போது தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா அந்த பதவிகள் இருக்காது அவங்களுக்கு. அப்போ ஆட்சி அதிகாரம் அவர் கையில் இருக்கிறப்ப அதிகாரிகள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் அவர்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா இவர்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லாதவர்கள். உள்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுக்குதுன்னா அதை வந்து அமைதிப்படன்னு ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஜோசியர் வந்து நீங்கள் வந்து இத்தனை வயசு வரைக்கும் மாற மாட்டாங்கன்னா டபான் துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவார். அந்த மாதிரியான மனநிலையில் உள்ள ஆள் தான் இந்த மாதிரி ஆட்கள். அப்போ இவர்களுக்கு ஒரிஜினலாக ரிப்போர்ட்டை கூட அவங்களுக்கு கொடுங்கிறதுக்கு அதிகாரிகள் தயங்குறாங்க. அப்போ இவர்களுக்கு சாதகமாக இவர்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அறிக்கையை ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அதை வச்சு தான் சொல்கிறாரு பிரைம் மினிஸ்டராக சொல்கிறாரு, இந்த எதிர்கட்சியின் வரிசையில் கூட காங்கிரஸ் இருக்காது, ஐயோ பாவம் 70 வருஷம் ஆண்ட கட்சி இப்படி போச்சே அப்படின்னாரு. அதற்கு அப்புறம் 400ங்கிற பேச்சே இப்போ யாருமே தொடர்றதில்லை. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு என்ன சொல்கிறாங்க, அடுத்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு வருடம் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கவர் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாரு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஊரில் பாண்டே கூட அதை பேசுகிறாரு.
இப்போ நாளுக்கு நாள் அவர்கள் தோல்வி வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த 4 கட்டமாக நடந்து முடிந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பவுன புரட்சியை வந்து வட இந்தியாவில் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு டீம் வந்து வட இந்தியா முழுக்க சுற்றி வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துறதுக்காக ஒரு ஊடக குழு ஒன்று போச்சு. அப்போ பல இடங்களில் அந்த மக்கள் என்னென்னா, கேமரா முன்னாடி பேசுறதுக்கு அச்சப்படுறாங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லி உள்பக்கம் வீட்டுக்குள்ளே கூட்டு போய் நாங்கள் வெளியில் நாங்கள் வந்து bjpயினுடைய ஆதரவாளர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் ஓப்பனாக சொல்ல முடியாது, நாங்கள் இந்த முறை காங்கிரஸ் தான் போட போகிறோம், இந்தியா கூட்டணி தான் வாக்களிக்க போகிறோம். பல மாநிலங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் மக்களுடைய மனநிலை.
மக்களே பேசுகிறாங்க.
ஆனால் அவர்கள் நாங்கள் யாருக்கு ஓட்டு போட்டோங்கிறத சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க, யாருக்கு ஓட்டு போட போகிறோங்கிறதுக்கு பயப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு பயத்தில் ஒரு பயந்த மனநிலையில் இருக்கிறாங்க. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு இப்போ வட மாநிலங்கள் முழுவதும் ஒரு பெரிய ஒரு மௌன புரட்சியை அந்த வடநாட்டு மக்கள் செஞ்சுருக்கிறாங்க. அது தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும், அதுவும் அவர்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த கட்டமாக இவர்கள் செய்ய வேண்டியது இந்த விஷயந்தான் அப்படிங்கிறதுல இவங்க எடுக்கிறாங்க. இது வந்து அந்த முகாமிலிருந்து வந்த பரபலக பிரபாகர் மாதிரியான ஒருத்தர் சொல்கிறாரு அப்படிங்கும்போது இந்த விஷயம் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்குது.
இப்போ அவருடைய கட்டுரைகளில் அவர் சொல்கிறாரு, தோல்வியை ஏற்றுக்கொள்கிறதுக்கு இவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு. இப்போ இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, தேர்தல் வழியாக தான் modi முதலமைச்சராகினார், பிரதமராகினார். தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம். ஒரு ஜனநாயக மாண்பு இதையெல்லாம் ஏற்றுக்கிற இடத்துல அப்போ அவங்க இல்லையா?
இல்லை, அதுக்கு நீங்கள் அவரே பரபல பிரகாரம் எழுதின கட்டுரையிலே சொல்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இவர்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும். முதலில் PM care fund விசாரிக்கப்படும், ரஃபேல் ஊழல் பற்றி விசாரிக்கப்படும். ஏன் ஒருபடி மேலேயே போய் நிர்மலா சீதாராமன் உள்ளேயே போவார் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணுறார். அவருடைய கட்டுரையிலேயே இப்போ எழுதுறாரு. இதெல்லாம் அவர்களுக்கும் தெரியாதா அப்படிங்கும் போது அவங்க உச்சக்கட்ட ஒரு அச்சத்தில் பயத்தில் இருக்கிறாங்க.
இப்போ பலரும் சொல்கிறாங்க, modi இந்த முறை பிரதமர் வேட்பாளரே கிடையாது, அவர் பதிலாக amitshah வருவார், யோகி ஆதித்யநாத் வருவார் அப்படின்னு. இப்போ இந்த குழப்பங்கள் எல்லாம் பாரதிய ஜனதாக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கிறதும் இந்த மாதிரியான செய்திகள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும்.
இல்லை, அவங்களுடைய அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா பிரகாரம், ரூல்ஸ் பிரகாரம் 2 முறைக்கு மேலே ஒருத்தர் வச்சிருக்க மாட்டாங்க. அதுதான் அது அவங்களுடைய புரோட்டோக்கால். இவரை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு வேறு ஒரு பிரதமரை முன்னிறுத்துறதுக்கு தான் அவங்க கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு தான். அதுக்கு நிறைய பேர் பேர் சொல்கிறாங்க. இந்த பட்னாவிஸினுடைய பேர் தான் முதலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் தான் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் ஸ்கோரில் உள்ள இருக்கக்கூடிய அந்த டீமில் மிக நெருக்கமாக இருக்கிறாரு. ஒன்று ஒன்று அவருக்கு அந்த கம்யூனிட்டி மகாராஷ்டிரா சித்பவ அந்த கம்யூனிட்டியில் பிராமின் கம்யூனிட்டியில் இருக்கிறார்.
மகாராஷ்டிராக்காரர் பார்ப்பன சமூகத்தை.
அதனால் அவர் தான் முதல்ல முன்னுரிமை, அவர் தான். அதுக்கடுத்து தான் யோகி ஆதித்யநாத் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க நிறையா நிறையா கேட்டகரிஸ் வைஸ் வச்சுருக்கிறாங்க. அதனால் இவரை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு அவரை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த முறை எந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிரச்சாரமே கிடையாது. பிரச்சாரம் modi அண்ட் amitshah 2 பேர் தான் இந்தியா முழுக்க பயணம் பண்ணியிருக்காங்க. மற்ற யாருமே பெருசாக பெரிய தலைவர்கள் யாருமே தெரியல. ஏன் ஜேபி நட்டா கூட பெரிய அளவில் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற கூட பல இடங்களில் பிரச்சாரத்துக்கு போகல. அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க இந்த முறை இவரை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு இவரை கொண்டு வரலாங்கிறது தான் அவங்களுடைய புரோட்டோக்கால், அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதுதான் அதை செய்ய போகிறாங்கிறது தான் தெரியுது, தெளிவாக தெரியுது.
இப்போ இந்தியா கூட்டணியில் ஒரே பிரதமர் வேணுமா, 4 பிரதமர் வேணுமா அப்படின்லாம் இந்தியா கூட்டணி குறித்து பேசுகிறாங்க. அப்போ ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ளே இவர் பிரதமர் அப்படின்னு சொல்லி காமிச்சு வாக்கு கேட்டுட்டு இப்படி மாற்றக்கூடிய இதை ஒரு ஐடியாவாக வச்சுருக்கிறது சரியா? இப்போ ஒருத்தர் இறந்து போகிறார், இப்போ நம்ம ஊரில் நடந்துச்சு, ஜெயலலிதா இறந்தாங்க, ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி வந்தாங்க. ஆனால் இப்படி திட்டமிட்டு இப்படி பண்ணுறது வந்து மக்களை ஏமாத்துகிற மாதிரி இல்லையா?
மக்களை அது 10 வருஷம் ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. என்னென்ன சொல்லி ஓட்டு கேட்டு ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்க சொன்னது ஏதாவது நடந்திருக்கா? அப்போ அவர்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுட்டே இருக்கணும். அதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. நீங்கள் நீதி நேர்மை நியாயம்லாம் அவங்கள்ட்ட பார்க்க முடியாது. நீங்கள் 10 வருஷத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தா அதான் தெரியும். அவங்க சாதனை என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க? நாங்கள் வந்து வங்கி கணக்கு ஆரம்பிச்சிருக்கோம், ஜல் ஜீவன் திட்டத்தை தண்ணி கொடுத்துருக்குறோம், இதெல்லாம் சாதனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு அரசாங்கத்தினுடைய அடிப்படை வேலை, பேசிக் ஸ்ட்ரக்சர், இதெல்லாம் வேலை செஞ்சு தான் ஆகணும். இதை வந்து சாதனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை, எந்த விதமான நீதியும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. அவர்களுக்கு அவருடைய அஜெண்டா வந்து இந்து ராஷ்டிராவை உருவாக்கணும். அதுக்கு எத்தனை எக்ஸ்ட்ரீமாக போனாலும் போகணும். அதுக்கு என்ன சொல்லினாலும் ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுக்கணும். அதான் ஒழிய அவர்கள் மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கம் இது கிடையாது. மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கம் தான் இன்றைக்கி வரைக்கும் டெல்லியில் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, கூட்டு பேசியிருக்காங்க. மணிப்பூருக்கு ஏன் வந்து பிரைம் மினிஸ்டர் போகல? குத்துச்சண்டை வீராங்கனை இன்றைக்கி வரைக்கும் போராடிட்டு இருக்காங்களே. இன்றைக்கி அந்த பிரிஜ்வால் பூஷன் மீது வந்து அவருடைய ஒரு உதவியாளருக்கு இன்றைக்கி சீட் கொடுத்துருக்குறாங்களே. அப்படிங்கும் போது மக்களை பற்றி அவர்கள் எந்த நாளிலும் அக்கறைப்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி கிடையாது. இவர்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஒரு அரசியல் பிரிவு தானே bjp அப்படின்னு. அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்க முடிய இங்கே நியாயம் நீதி நேர்மைக்கெல்லாம் அவர்கள்ட்ட இடமே கிடையாது.
இப்போ பாரதிய ஜனதா குறித்து ஆரம்பத்தில் rahul gandhi வந்து இவங்களுடைய அதிகார குவிப்புகளில் பார்ப்பனர்கள் இருக்காங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசிகள் இல்லைன்னு பேசினார். ஆனால் இன்றைக்கி பாஜகவும் பிரச்சாரத்தில் ஓபிசி எஸ்சி எஸ்டி இவங்க இடங்களை வந்து எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ திடீர்னு இவங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள் மீது அக்கறை வந்திருக்குதோ?
அக்கறையாக இல்லைங்க, வாக்கு வங்கி தான். ஓட்டு இது நாளுக்கு நாள் அவங்க பல்ஸ் இறங்கிட்டே வருது. ஐசியூவில் கிடக்கிற மாதிரி டெம்பரேச்சர் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ எந்த மருந்து தின்னா வந்து அவர் காப்பாற்ற முடியும்? உடனே எஸ்சி எஸ்சியை கூப்பிடுங்க, ஓபிசியை கூப்பிடுங்க அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்துறதுக்கு உங்கள் இடஒதுக்கீடு அவங்களுக்கு பிடிங்கி கொடுத்துருவாங்க, உங்கள் மாட்டை பிடிங்கி அவர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு அவங்க அந்த ஒரு உளறல் நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு திட்டமிட்டு அவங்க எதையும் இப்போ செய்கிறதே கிடையாது. இப்போ அவங்க களத்துக்கு வந்த பிறகு தான் ஒரிஜினாலிட்டி தெரிய ஆரம்பிக்குது. இப்போ கண்டிப்பாக நம்ம பேசுகிறத காட்டிலும் ஒரு வேட்பாளர் அந்த பிரச்சார களத்துக்கு போகிறப்ப அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது இது வரைக்கும் நடந்து முடிந்த தேர்தலில் ஒரு அரசாங்கமாக இருக்கிறதுக்கு அவங்க ரிசல்ட் வந்திருக்கும், இதுதான் உங்களுக்கு ரிசல்ட் அப்படின்னு. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 100-150 தொகுதியில் அதில் ஏதாவது கைப்பற்றணுங்கிறதுக்காக தான் இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க.
இப்போ கூட்டணியாக பார்த்தா பாரதிய ஜனதாவுக்கு பெரிய அளவில் அமையலை இந்த தேர்தலில். தமிழ்நாட்டில் இந்திய அளவில் கூட இந்தியா கூட்டணி வலுவாக அமைஞ்சிருக்காங்க. எதிர்காலத்தில் ஒருவேளை பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அப்படியாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நம்ம இந்தியா கூட்டணியில் சேர்ந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே சித்தாந்த ரீதியாக ஒரே குரலோடு இவர்களை எதிர்க்கணும்னு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த முறை மீண்டும் பாஜக ஆட்சி வந்தால் மாநில கட்சியில் இருக்காது. தனிப்பட்ட முறையில் எல்லா மாநில கட்சிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது அடிப்பட்டவர்கள் எப்படி அவரோட கைகோர்ப்பார்கள்? இப்போ ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் திமுக வந்து சித்தாந்த ரீதியாக அவர்கள் எதிரானவர்கள். உத்தவ் தாக்கரேவாக இருக்கட்டும், தன்னை தன்னுடைய கட்சியை மாநில கட்சியாக இருந்த கட்சியை பல துண்டுகளாக சிதறடித்த வச்ச கட்சி bjp. இன்னைக்கு உத்தவ் தாக்கரேலாம் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மகாராஷ்டிராவில் இருந்தாங்க. பால் தாக்கரே ஆரம்பித்து அந்த ஒரு கட்சி இன்றைக்கி அந்த கட்சி 2-3 போச்சு. ஆட்சியில் இருக்கிறப்பயே ஆட்சியை வந்து அவங்க பிடிங்கிட்டாங்க. ஹேமந்த் சோரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு பாரம்பரியமான சிபு சோரனுடைய பையன். அங்கே ஒரு அந்த அவர்களுக்குன்ற ஒரு செல்வாக்கு இருக்குது. முதலமைச்சராக இருக்கிற வரையும் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. இன்றைக்கி அரவிந்த் கெஜ்ரிவால் 2 மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது, 2 அவரை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பாதி அமைச்சர்களுக்கு மேலே இன்றைக்கி வழக்குகள் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது மீண்டும் விட்டால் தன்னை வந்து காலி பண்ணிடுவாங்க, தன் மாநில கட்சிகளே இருக்காது அப்படிங்கிறது தான் அவங்களோட அஜெண்டா. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே தலைமை அப்படிங்கிறதான் அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அது மாநில கட்சிகள் உணர்ந்துட்டாங்க. திருப்பி இவர்களை விட்டோம்னா அவர்கள் பெர்சனலாகவே வந்து அரசியல் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான செகண்ட் தாட்டுக்கு அங்கே இடமே கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த பத்திரிகையாளர் சுபைர் அவர்களுக்கு நன்றி.
நன்றி.